Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only. Visit your nearest store today.
தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக kumbakonam மாவட்டம் உருவாக்குவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே kumbakonam-த்தை தனி வருவாய் மாவட்டமாக அறிவிக்க கோரி வணிக அமைப்புகள் மற்றும் போராட்டக் குழுவினர் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் நோட்டாவிற்கு வாக்களிக்க பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்துள்ளனர். திமுக தங்களது நிபந்தனையற்ற ஆதரவுக்கு எந்தவொரு பிரதிபலனையும் அளிக்காததே இதற்கு காரணம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அழுத்தங்கள் காரணமாக ஆளும் திமுக kumbakonam மாவட்டம் உருவாக்குவது தொடர்பான திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. kumbakonam-த்தை தஞ்சாவூரிலிருந்து தனி வருவாய் மாவட்டமாக பிரிப்பது அந்த பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாகும். விவசாய பகுதியான டெல்டாவில் கோவில் நகரமான kumbakonam ஒரு வணிக மையமாக திகழ்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. வணிகர்கள் கடைகளை அடைத்து போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். கடந்த ஆட்சியில் ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல புதிய மாவட்டங்கள் உருவாகின. ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டத்திலிருந்து நிர்வாக வசதிக்காக ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டன. இந்த நிலையில் அதேபோல புதிய மாவட்டங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் kumbakonam மாவட்டம் உருவாக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள kumbakonam வட்டம், kumbakonam மாநகராட்சி மற்றும் kumbakonam ஊராட்சி ஒன்றியம் ஆகியவை அமைந்திருக்கிறது. இந்த kumbakonam-த்தை தனி மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகின்றன. தனி மாவட்டம் வேண்டும், நாங்கள் மிகப்பெரிய நகரம், மற்ற பல மாவட்டங்களை விட நல்ல வருவாய் ஈட்டுகிறோம். கடந்த ஆண்டு கூட kumbakonam-த்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் திமுக எம்எல்ஏ அன்பழகன் கோரிக்கை விடுத்தார். இதற்கு அரசு செவிசாய்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மற்ற மாவட்டங்களை விட அதிக வருவாய் ஈட்டி வருகிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் மாவட்ட அந்தஸ்து கொடுக்காமல் இருப்பது ஏன் என்று kumbakonam மக்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அதோடு kumbakonam மக்கள் பொதுவாக ஆட்சி அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கூட தஞ்சாவூர் செல்ல வேண்டியுள்ளது. இதற்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரை ஆகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் kumbakonam-த்தை உடனடியாக தனி மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தின் போது அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவரும் தற்போதைய முதல்வருமான mk stalin திமுக ஆட்சி அமைந்த 100 நாட்களுக்குள் kumbakonam-த்தை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் மாவட்டம் உருவாக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருந்தார். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி kumbakonam அனைத்து வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு Kumbakonam மாவட்ட போராட்டக் குழுவுடன் இணைந்து கடந்த 4 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளது. Kumbakonam, பாபநாசம் மற்றும் திருவிடைமருதூர் வருவாய் கோட்டங்களை உள்ளடக்கி இந்த புதிய மாவட்டம் அமையவிருந்தது. இது தொடர்பாக பலமுறை கும்பகோணத்தில் உள்ள ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டதாகவும் தனி வருவாய் மாவட்டமாக உருவாக்குவதற்கான அனைத்து தகுதிகளும் கும்பகோணத்திற்கு உள்ளதாகவும் அந்த அமைப்புகள் கூறி வருகின்றன. Kumbakonam சோழர் காலத்தில் தலைநகரங்களில் ஒன்றாக இருந்தது. காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட பல உள்கட்டமைப்பு வசதிகள் உள்ளன. அரசு செய்ய வேண்டியது ஒரு அறிவிப்பை வெளியிட்டு பணிகளை தொடங்குவது மட்டுமே. இது அனைவருக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்று அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only. Visit your nearest store today.